வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலையில் வந்து நடந்த ஒரு, அதாவது வந்து வேலியே பயிரை மேய்ஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு சட்டத்தை காக்க வேண்டியது, மக்களுக்கு வந்து பாதுகா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு போலீஸ்காரங்களே வந்து இது மாதிரி வந்து ஒரு கொடுமையை செஞ்சுருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு கொடுமை வந்து நடந்திருக்குது. அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது வந்து திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா, திருவண்ணாமலையிலேருந்து மணலூர்பேட்டை அப்படிங்கிற போகிற வழியில் வந்து மொத்த காய்கறி மார்க்கெட் இருக்குது. அந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்து தினமும் வந்து நைட்டில் வந்து ஃபுல்லாக காய்கறிலாம் லோடெல்லாம் வரும். எங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அப்புறம் வந்து ஆந்திரா, கர்நாடகாலேருந்து காய்கறி எல்லாம் லோடு வந்து நைட்டில் வந்து இறங்கும். ஏன்னா நைட்டில் தான் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும், அவ்வளோ லோடு வந்து இறங்கும். அது மாதிரி வந்து அன்னைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லோடு வந்து ஏற்றிக்கிட்டு சித்தூர்லேருந்து ஆந்திரா சித் ஆந்திரா வந்து சித்தூர் மாவட்டத்திலேருந்து ஒரு மினி லாரி வந்து வந்துட்டுருக்கு. அதில் வந்து ஒருத்தர் ஓட்டிகிட்டு வர்றாரு. அவரோட அக்காவும் அக்கா பொண்ணும் பின்னாடி இருக்கிறாங்க. அதான் பின்னாடினா வாழைத்தார் லோடு ஏற்றிட்டு வராங்க அந்த மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ணுறதுக்காக. அப்போ வந்து நைட்டுங்கிறனா ஒரு பன்னெண்டு ஒரு மணி அப்படிங்கிறனால படுத்துக்கிட்டு வர்றதுக்காக வசதியாக இருக்கும்னு பின்பக்கம் வந்து அந்த வாழைத்தார் லோடு பக்கத்துலேயே வந்து அம்மாவும் பொண்ணும் வந்து படுத்துட்டு வராங்க. இப்படி வந்துட்டு இருக்கப்ப திருவண்ணாமலையில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ரெண்டு போலீஸ் ஒர்க் பண்ணுறாங்க, கான்ஸ்டபிள் சுரேஷ், சுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அந்த அவுட்ஸ்கர்ட்ஸில் வந்து ரோந்து பணியில் பேட்ரோலில் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப வாகனம்லாம் வாகனங்கள்லாம் போச்சுன்னா அது வந்து வெளியூர் வாகனமாக என்ன நைட்டில் போச்சுன்னா அது என்ன இருக்குது, ஏதாவது கடத்தல் பொருளாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அந்த ரோந்துல இருப்பாங்க, தெரியும் இருந்திருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி பார்ப்பாங்க. அது மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த லாரி ஒன்று வந்தோடனே இது வந்து ஆந்திரா அந்த போர்டில் தான் இருக்கும். அதை பார்த்துட்டு சரி இவங்க நிறுத்தி ஆஸ் யூஷுவல் நிறுத்தி செக் பண்ணுற மாதிரி நிறுத்திக்கிறாங்க. நிறுத்தி என்ன அப்படின்னு கேட்குறப்ப இது மாதிரி அது ஆர்சி புக்கு அதெல்லாம் செக் பண்ணி லைசன்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு என்ன கொண்டு போகிறீங்க அப்படின்னோன்னா வாழைத்தார் கொண்டு போகிறோம் மார்க்கெட்டுக்கு அப்படின்னு சொல்கிறார். சொன்னால் சரி பார்க்கலாம் செக் பண்ணலாம். பின்னாடி பார்த்தா பின்னாடி அவங்க அம்மாவும், அதாவது டிரைவர் வண்டி ஓட்டுறாரு பார்த்தீங்களா, அவரோட அக்காவும் அந்த பொண்ணு அக்கா பொண்ணும் வந்து அங்கே இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு யார் இவங்க என்ன சந்தேகமாக இருக்குது சொல்லி அவங்களை இறங்க சொல்கிறார். இறங்க சொன்னால் ரெண்டு பேரும் இறங்கினோன்னா இல்லைங்க இவங்க வந்து எங்கள் அக்கா அக்கா பொண்ணு, இவங்க வந்து திருவண்ணாமலை வந்து அருணாச்சல அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்காக வந்திருக்கிறாங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தெரியும், இப்போ வந்து திருப்பதிக்கு நம்ம போகிற மாதிரி இங்கே பழனி, மதுரை இப்படிங்கிற மாதிரி இங்கே இந்த கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருச்செந்தூர் மாதிரி இப்போ திருவண்ணாமலைக்கு நிறைய பேர் போகிறாங்க. அதனால் வெளியூர் வெளிநாட்டுலேருந்துக்குலாம் கூட வராங்க. அவ்வளோ நல்லா பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது. அதுக்காக வந்து இவங்க ஆந்திராலேருந்து அப்படியே வரப்ப இவங்க வாழைத்தார் தான் இறக்கப்படணும், அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு வரலாம் சொல்லி இவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் மார்க்கெட்டில் இறக்கிட்டு கோயிலுக்கு விட போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்னோன்னே இறங்குங்க, உங்கள்கிட்ட சந்தேகமாக இருக்குது, உங்கள்கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு வேற போகணும் அப்படின்னு சொன்னோன்னா, இருங்க உங்களை விசாரிச்சு நாங்களே கோயிலில் விட்டுருவோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் இந்த பைக்கில் வந்து அம்மாவையும் பொண்ணையும் ரெண்டு பேரும் பைக்கில் ஏற்றிட்டு ப போகிறாங்க. பக்கத்தில் சுடுகாடு பக்கத்தில் இருக்க ஒரு தோப்பு கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனால் இவங்களுக்கு ஒன்றும் பாவம் வெளியூர் ஆந்திரா லாங்குவேஜும் அவ்வளோ தெரியாது. கூட்டிகிட்டு போனால் எங்கே போலீஸ் ஸ்டேஷன் என்ன ஒன்றுமே தெரியாது. லோக்கல் பஸ் வந்தால் கூட தெரியும், அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. சரி ஏதோ போலீஸ் ஸ்டேஷன் தான் விசாரி கூப்பிட்டு போகிறாங்கன்னு நம்பி போயிருக்கிறேன். போனோன்னே அது மாதிரி பக்கத்தில் வந்து சுடுகாடு பக்கத்தில் ஒரு தோப்பு கூப்பிட்டு போயிடணும்னா ஒரு சந்தேகமாக இருக்குது, என்னடா போலீஸ் ஸ்டேஷன் நம்ம இங்கே கூப்பிட்டு வரோம். ரொம்ப யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்தில் எவ்வளோ ஒரு ஒரு பாஷை தெரியாது. அ நைட்டு ஒரு மணி அந்த போல யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு போலீஸ்காரங்க கூட்டு போனா என்னன்னு நினைக்க தோணும். எவ்வளோ என்ன பயம், எங்க என்ன பண்றது என்னமே ஒரு மாரி பிரம்ம பிடிச்ச மாரி ஆகும். ஒண்ணுமே தோணாது. மைண்ட்ல ரொம்ப பிளாங்க் ஆயிடும். அது மாரி போயிட்டு என்ன ஆயிருக்குன்னா, அவங்க அம்மா முன்னாடியே அந்த பொண்ண வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு போலீஸ்காரனுங்க. இவங்க அம்மா என்ன பண்றாங்க, கத்துறாங்க பார்த்துட்டு என்ன பண்ண முடியும் அவங்களுக்கு? அவங்க கத்துறப்ப ஒரு போலீஸ்காரன் புடிச்சுக்கிறான் அவங்கள. இது மாரி கத்திட்டு ரெண்டு பேரும் பாலியல் வன்கொடுமை. அந்த பொண்ண போய் பத்தொன்பது வயசுங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணு ஒரு கோயிலுக்கு போக வந்திருக்கிறாங்க ரெண்டு பேரும். அவங்கள அது கேட்டிருக்கிறாங்க. கோயிலுக்கு போக வந்திருக்கோம் சொல்றாங்க. அத கேட்டு அந்த ரெண்டு அ போலீஸ்காரனுங்களும் இவ்ளோ கொடுமைய பண்ணிட்டு, அங்கேயே விட்டுட்டு மிரட்டிட்டு ரெண்டு பேரையும் அ போயிருக்கிறானுங்க. போனோனே இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே எந்த வழி போறது, என்ன ஒண்ணுமே தெரியாம அங்கேயே இருந்துக்கிறாங்க. ஒரு விடியற்காத்தால நாலு மணி ஆயிடுது. நாலு மணி ஆனோனே, அந்த பக்கம் அந்த செங்கல் சூளையில வேலை பார்க்குறவங்க, அந்த மக்கள் ஊர் மக்கள்லாம் பால்கார பால் க குடுக்குறவங்க, போறவங்கலாம் ஒவ்வொரு ரெண்டு பேர் வந்தோனே, இவங்க இவங்கள பார்த்துட்டு இவங்க அழுதுட்டு நிக்கிறாங்க. அத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க வந்து. இவங்க நடந்த கொடுமையெல்லாம் சொல்றாங்க. சொன்னோனே உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஆம்புலன்ஸ்க்கு ஒன் not eight phone பண்ணி ஆம்புலன்ஸ வர வைக்கிறாங்க. வர வச்சு அ ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விட்டோம்னா, டாக்டர்ஸ் வந்து செக் பண்றாங்க. செக் பண்ணிட்டு அ போலீஸ்க்கு தகவல் குடுத்துடுறாங்க. குடுத்தோனே இவங்க என்ன பண்றாங்க, போலீஸும் வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த பொண்ணுகிட்ட வந்து, ஆமா அந்த பொண்ணு வந்து ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்றாங்க. இந்த பொண்ணுகிட்ட வந்து விசாரணை பண்றாங்க. யாரு என்னன்னு சொல்லிட்டு, இந்த பொண்ணு வந்து யாரு என்னன்னு தெரியாது. ஸோ அங்க அடையாளங்கள்லாம் சொல்றாங்க. இப்படி இப்படி இருந்தாங்க. அந்த இடத்துல வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஓரளவு அந்த இடம் பேர சொல்லி, எந்த இடத்துக்கிட்ட வந்தோம் சொல்லி அ அடையாளம் சொல்றாங்க. சொன்னோனே அப்ப யார் அங்க வந்து ரோந்து பணியில இருந்தா அப்படின்னு செக் பண்ணிட்டு, இந்த சுரேஷ், சுந்தர் அப்படியா சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தானான்னு காமிக்கிறப்ப, ஆமா அந்த பொண்ணு சொன்னோனே, உடனே உடனே வந்து சஸ்பென்ஷன். அது என்கொயரியே பண்ணாம உடனே சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு அப்புறம் கோர்ட்டுக்கு போது. அங்க ஜுடிஷியல் கோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க க ஒரு பதினஞ்சு நாள் கஸ்டடியில வைக்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆம், என்ன பண்றாரு டிஜிபி வந்து இன்சார்ஜ் வந்து உடனே என்ன இது பக்கம் உடனே டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. டிஸ்மிஸ் பண்ணிட்டு இந்த பொண்ணுக்கு வந்து இது மாதிரி ஒரு உடனே டிஸ்மிஸ் பண்ணி ஒரு ஆக்ஷன் எடுத்துக்கிறாங்க. அது விசாரணையே பண்ணாம அதுக்கு ஒரு ஆக்ட் இருக்கு. அந்த ஆக்ட் பிரகாரம் அ விசாரணையே பண்ணாம வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதுல அந்த போலீஸ்காரவங்க வந்து இந்த மாதிரி இவ்ளோ தைரியமா ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து, அதுல ரெண்டு பேர்ல ஒருத்தனா இருந்தா கூட ஒருத்தன் நல்லவனா இருந்தா கூட அத அட்வைஸ் பண்ணியிருப்பான், வேண்டாம்னு சொல்லியிருப்பான். ரெண்டு பேருமே அவ்ளோ வந்து அயோக்கியர்களா இருந்திருக்கிறாங்க. இதுல வந்து என்ன தைரியத்துல இப்படி பண்ணியிருக்கானுங்கன்னா, ஒண்ணு அவங்க போதையில இருந்திருக்கணும். குடி போதையிலயோ இல்ல ம ட்ரக் அடிக்டாவோ ஏதோ ஒண்ணு இருந்திருக்கணும். இல்லையா, அவங்க என்ன இது ஈஸியா தப்பிச்சு வந்துரலாம். இதெல்லாம் தப்பு கிடையாது. ஒண்ணும் மாட்டிக்க மாட்டோம். ஈஸியா வந்துரலாம்னு ஒரு தெனாவட்டு ஒரு தைரியம். அந்த ரெண்டு விஷயம் இருந்திருந்தா தான் அப்படி பண்ணியிருப்பானுங்க.
இவனுங்க நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுங்களேன், நம்ம ஏதோ ஒரு நடு இடத்துல போறோம், புது இடத்துக்கு போறோம், இல்ல யாராவது வெளி மனுஷாள் யாராவது தொரத்துறாங்க போறோம், ஏதோ ஆபத்து வரப்ப ஒரு போலீஸ்கார பார்த்தா அந்த கடவுளே பார்த்த மாரி நம்ம அவ்ளோ தைரியம் வரும், சந்தோஷம் வரும். அப்பாடா போலீஸ்காரர் வந்துட்டாங்க, அவங்ககிட்ட நம்ம போயிட்டா சேஃப்டியா இருக்கலாம், அவங்க பக்கத்துல நின்னுட்டா சேஃப்டியா இருக்கலாம், அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் மக்கள்லாம் வந்து ஒரு தெய்வமா நெனச்சு அவங்கள அவங்க நெனச்சுப்பாங்க. அப்படி போலீஸ் வந்து அவ்வளோ தைரியம் நம்மள காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்ல போலீஸ் தான் இருக்கிறாங்க. எவ்வளோ ஹெல்ப் பண்ணி எவ்வளோ இன்சிடென்ட்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். அவ்வளோ மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவ்வளோ நல்லவங்களும் இருக்காங்க. இது மாரி ஒண்ணு, ரெண்டு பேர் கெட்டவங்களா இருக்கனால தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் வருது. அது மாரி இருக்கிறாங்க. இவனுங்க ரெண்டு பேரும் வந்து இது மாரி ஒருத்தன் வந்து அதான் இந்த வேலியே பயிரை மேய்ஞ்ச மாரி தாங்க. வெளி ஸ்டேட்லேருந்து வந்திருக்கிறாங்க. வந்துட்டு இவ்ளோ தைரியமா பண்ணியிருக்கிறானுங்கன்னா, அப்பன்னா என்ன அர்த்தம்? நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. இல்ல வந்து ஒரு காய்கறி லோடுலாம் ஏத்தி தானே வராங்க. இவங்கலாம் அத கண்டுக்க மாட்டாங்க. பேசாம போயிடுவாங்க. வேற ஸ்டேட் தானே! அப்படின்னு ரொம்ப தைரியத்தில பண்ணியிருக்கானுங்க போல இருக்கு. ஆனா ஊர் மக்கள்லாம் பாவம் பார்த்துட்டு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணி, அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு, எல்லாம் போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் குடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா, அவங்க என்ன பாருங்க, நம்ம ஊர்ல வந்து இது மாரி ஒரு போலீஸ்காரன் பண்ணா எவ்ளோ கேவலம் பாருங்க. இப்ப ஆந்திராலலாம் என்ன நெனைப்பாங்க தமிழ்நாட்ட பத்தி? இவ்வளவு போலீஸ்காரனே வந்து இப்படி பண்ணாங்க அப்ப ரொம்ப அசிங்கம். அது நம்ம நம்ம தமிழ்நாடுக்கு அவ்வளோ அசிங்கம். நம்ம ஆட்சி பண்றவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க? என்ன ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு? இப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்க சொல்லிட்டு கண்டிப்பா எல்லாருக்கும் பரவி ரொம்ப கெட்ட பேர் ஆயிடும். ஸோ இது வந்து இப்ப டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒண்ணு இவங்கள வந்து வேலைய சேர்க்கக்கூடாது. கண்டிப்பா பெரிய ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ ஒவ்வொரு சிவியர் ஆக்ஷன் எடுக்க எடுக்க தான் தப்பு பண்றவங்களுக்கு பயப்படுவாங்க. ரொம்ப ஈஸியா வந்துட்டு இப்ப முன்ன கூட ஒரு இன்சிடென்ட் பார்த்தா ஒரு ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் நாலு தடவ இந்த ஸ்கூல் பசங்கள ப படிக்கிற சின்ன பசங்க ஃபிஃப்த் வரைக்கும் படிக்கிற பசங்க கிட்டலாம் தப்பா நடந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அவர சஸ்பெண்ட் பண்ண விட திருப்பி வேற ஸ்கூல் ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர்ன்னு சொல்லிட்டு இப்ப மூணு, நாலு ஊர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஹெட் மாஸ்டரா போட்டுருக்காங்க. கன்டின்யூ பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து அவர் பண்ற தப்ப தான் பண்ணிட்டு இருக்காரு. அது மாரி இது மாரி இவங்களுக்கு ட்ரான்ஸ் இப்போ வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனா டிஸ்மிஸ் பண்ணி எந்த காலத்துலயும் வேலை குடுக்கக்கூடாது. அவங்க கஷ்டப்படணும். அ நாலு பேர் பார்க்குறவங்க பார்த்து, இவங்க பண்றத பார்த்து அவங்க வந்து நாலு பேர் பார்க்குறப்ப அவ்வளோ கூனி குறுகி திருந்தணும் அவங்க. அத விட்டுட்டு திருப்பி இது வந்து திருப்பி அங்க கோ கே கோர்ட்டுக்கு போய் கேஸ் பண்ணி அப்படி இப்படி பண்ணி எவிடன்ஸ் எல்லாம் போய் ஏதாவது விட்டு திருப்பி வேலைக்கு வந்துட்டாங்கன்னா, இது ஒண்ணும் திருந்தாது. அப்புறம் திருப்பி திருப்பி இத பார்த்தே மத்தவங்கலாம் பழக்கம் வந்துரும். ஸோ இவ்ளோ கொடும வந்து உண்மையிலேயே நடந்தது வந்து ஒரு போலீஸ்காரங்க இப்படி பண்ணத வந்து ஜீரணிச்சுக்கவே முடியலைங்க. நம்ம நாடு எங்க போயிட்டுருக்கு? என்ன ஆகுது? யார நம்புறது? எப்படி நம்பி யார நம்பி இந்த ஊர்ல இருக்கிறது? ஏன்னா ஏற்கனவே வந்து பெண்களுக்கு வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நடக்குது. எவ்வளோ இந்த பாலியல் வன்கொடுமை நடக்குதுன்னு எவ்வளோ பார்த்துருக்குறோம் நம்ம. இது இதெல்லாம் இதெல்லாம் வந்து தட்டி கேட்க முடியாதா? எப்படி இதுக்கெல்லாம் சட்டம் கடுமையாக்கப்படணும். அப்பதான் திருந்துவாங்கன்னு நம்ம புலம்பிட்டு இருக்கோம். அப்படின்னா போலீஸ் டிப் காக்க வேண்டிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இது மாரி ஒன்று, ரெண்டு பேர் இருந்து பண்ணாங்கன்னா, அப்புறம் நம்ம எங்க தான் போறது? சொல்லுங்க பாப்போம். இதெல்லாம் கண்டிப்பா வந்து இதெல்லாம் ரொம்ப சீரியஸ் ஆக்ஷன் எடுத்து கண்டிப்பா நம்ம பண்ணோம். ஸோ போலீஸ்காரங்க தான் இருக்காங்களேன்னு கூட நம்ப கூட முடியாது போல இருக்கு. அது மாரி இப்ப நிலைமை ஆயிப்போச்சு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து நம்பலாம். இது வந்து சோசியல் மீடியால எல்லாரும் ஷேர் பண்ணணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதான். இத வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.